Hello students, welcome to KalaQ Academy. இன்னைக்கு பார்க்க போற கதை யாரை பத்தி அப்படின்னா மனுநீதி பாண்டியனை பத்தி. மனுநீதி சோழன் தானே கேள்விப்பட்டிருக்கோம், அது யார் மனுநீதி பாண்டியன், புதுசா இருக்கே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். மனுநீதி பாண்டியன் அப்படிங்கிறது வேற யாரும் கிடையாது, பொற்கைப்பாண்டியன் தான். சங்ககால பாண்டிய மன்னர்கள்ல ஒருத்தர் தான் இந்த பொற்கைப்பாண்டியன். சங்ககால இலக்கியங்கள் 14 பாண்டிய மன்னர்களை பற்றி குறிப்பிடுது. அதுல முதலாமானவர் வந்து ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியன். கிமு 350 ஆட்சி பொறுப்புக்கு வந்த ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியன் தான் சங்ககால மன்னர்கள்ல முதலாமானவர் அப்படின்னு குறிப்பிடப்படுறார். இந்த ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியனோட வம்சாவளியினர் தான் இந்த பொற்கைப்பாண்டியன். இந்த பொற்கை பாண்டியனோட வரலாறு சிலப்பதிகாரத்துல குறிப்பிடப்படுது. சிலப்பதிகாரத்துல பாண்டிய மன்னன் வந்து கோவலனுக்கு தவறான நீதி கொடுத்து தண்டனை வழங்கி அவரை வந்து கொலை பண்ணிட்டான். இதை அறிஞ்ச கண்ணகி வந்து பாண்டிய மன்னன் கிட்ட முறையிடுறாங்க. ஸோ பாண்டிய மன்னனும் தன்னுடைய தவறை உணர்ந்து இறந்து போறாரு. ஸோ கோபம் அடங்காத கண்ணகி வந்து மதுரையை வந்து எரிக்கிறாங்க. ஸோ மதுரையை எரிச்சு மதுரையோட வீதியில நடந்து போயிட்டு இருக்கும்போது மதுரையோட காவல் தெய்வமான மதுராபதி தெய்வம் வந்து கண்ணகியோட கோபத்தை குறைக்கிறதுக்காக கண்ணகி கிட்ட போய், எல்லா பாண்டிய மன்னர்களும் தப்பு கிடையாது, தப்பானவங்க கிடையாது, எல்லா பாண்டிய மன்னர்களும் நீதி தவறி ஆட்சி பண்றவங்க கிடையாது, நீதி தவறாத பாண்டிய மன்னர்களும் இருக்கிறாங்க, அதுல ஒருத்தர் தான் பொற்கைப்பாண்டியன் அப்படின்னு சொல்லி இந்த மதுராபதி தெய்வம் பொற்கை பாண்டியனோட கதையை வந்து கண்ணகியிடம் சொல்றாங்க. பொற்கைப்பாண்டியன் யாரு, அவருடைய சிறப்பு என்ன? பொற்கை பாண்டியனோட ஆட்சி காலத்துல மக்கள் திருட்டு பயம் இல்லாம இருந்தாங்க, நாடு வளமா இருந்தது. அப்ப பொற்கைப்பாண்டியன் வந்து மக்களுக்கு வந்து திருட்டு பயத்தை குறைக்கிறதுக்காக, காவலை அதிகப்படுத்துறதுக்காக தினமும் இரவுல அவரே பாத்தீங்க அப்படின்னா ஒரு காவலாளி வேடம் அணிந்து ஊர்வலம் போவாராம், திருடர்கள் யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்படி அவர் ஒரு நாள் நகர்வலம் போகும்போது ஒருத்தரோட வீட்டுல லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கீரந்தை அப்படிங்கிற ஒரு அந்தணர், அவர் வந்து தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு, நான் வந்து பணி நிமித்தமா இப்ப வெளியூர் போக வேண்டியிருக்கு, நீ வந்து தன்னுடைய குழந்தைகளோட இந்த வீட்டுல பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மனைவி சொல்றாங்க, நான் மட்டும் தனியா எப்படி இருப்பேன், எனக்கு பயமா இருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த கீரந்தை அப்படிங்கிற அந்தணர் வந்து என்ன சொல்றாருன்னா, பொற்கை பாண்டியனோட ஆட்சியில வந்து எந்த பயமும் கிடையாது, மக்கள் வந்து நிம்மதியா பாதுகாப்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை பொற்கை பாண்டியன் வெளியே நின்று கேட்டுட்டே இருக்கிறாரு. ஸோ அன்னைக்கு தேதியிலிருந்து அந்த கீரந்தை அப்படிங்கிற அந்தணர் இருக்கிறார் இல்லையா, அந்த அந்தணரோட வீடு இருக்கிற தெருவை வந்து கொஞ்சம் கூடுதலா காவல் காக்கிறாரு. ஸோ இப்படி நாட்கள் கடந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா மன்னர் வந்து அந்த தெருவில் வந்து காவலாளி வேடமிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் ரொம்ப நடு இரவுல பார்த்தீங்க அப்படின்னா பேச்சு சத்தம் கேட்குது. மன்னருக்கு பயம், திருடன் யாரும் வந்துட்டானோ, ஏதோ நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல அவசரத்துல போய் கதவை தட்டிட்டாரு. பட் கதவை தட்டினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது உள்ளே இருக்கிறது கீரந்தை அப்படிங்கிற அந்தனர் தான். அவர் ஊர்ல இருந்து வந்து அவரோட மனைவி கிட்ட பேசிட்டு இருக்கிறார் அப்படின்னு. மன்னருக்கு ஒரு பயம், இப்ப நம்ம நடுராத்திரியில போய் கதவை தட்டி இருக்கிறோம், ஒருவேளை அந்த கீரந்தை அப்படிங்கிற அந்தனர் வந்து வெளியே வந்து கதவை திறந்து பார்த்தாருன்னா அவரோட மனைவியை சந்தேகப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவுல இருக்க எல்லா வீட்டு கதவையும் தட்டிட்டு போயிடுறாரு. இது மக்களுக்கு வந்து ஒரு குழப்பம் வந்துருச்சு, மக்களுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. மறுநாள் காலையில அரசவைக்கு போறாங்க. மன்னர் வந்து அங்க உட்கார்ந்துருக்கிறாரு. மன்னா ஒரு குறை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு அவர் கேட்கிறாரு. எங்க தெருவுல வந்து நேற்று யாரோ திருடர் வந்துட்டார் போலுக்க, அவர் வந்து எங்க எல்லார் வீட்டு கதவையும் தட்டி இருக்கிறாரு, ஸோ அதனால எங்களுக்கு வந்து திருட்டு பயம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அரசவையில இருந்த அமைச்சர்கள் பொதுமக்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த திருடனை கண்டுபிடிச்சு அவனோட கையை வெட்டணும், கதவை யாரு தட்டினாங்களோ அவரை கண்டுபிடிச்சு அவரோட கையை வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே பொற்கை பாண்டியன் வந்து தன்னோட வாளை எடுத்து தன்னோட வலது கையை வந்து வெட்டிட்டார். ஏன்னா அந்த கையை வச்சுதான் அவர் கதவை தட்டியிருப்பாரு, அந்த வலது கையை வந்து வெட்டிட்டார். உடனே மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஷாக்கு, என்னடா மன்னர் வந்து கையை வெட்டிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் மன்னர் வந்து நடந்த விஷயத்த சொல்றாரு. நான் தான் உங்க வீட்டுல வந்து பேச்சு சத்தம் கேட்டோடனே கதவை தட்டினேன், பட் அது வந்து உங்களுடைய மனைவியை நீங்க சந்தேகப்படுற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து எல்லார் வீட்டு கதவையும் தட்டிட்டேன். நான் செஞ்சது தவறு தான், அந்த தவறுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த தண்டனையை நானே எனக்கு கொடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ ஒரு கை இழந்ததுக்கு அப்புறம் அந்த கையில பாத்தீங்க அப்படின்னா பொன்னாலான கைகள் செஞ்சு போட்டாரு. அதனாலதான் அவருடைய பேர் வந்து பொற்கை பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உண்மையிலே பொற்கை பாண்டியன் வந்து மனுநீதி பாண்டியன் தானே. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.